எங்களுடைய கட்சியின் மண்டல தலைவர் இங்கே கவுன்சிலராக இருந்து கொண்டிருக்கிறார். பல விஷயங்கள் ஒவ்வொரு மன்ற கூட்டத்திலையும் அவர் எடுத்து வைத்தாலும் இங்கே உள்ள நிர்வாகம் தலைவர்கள் காது கொடுத்து கேட்பதில்லை. ஏற்கனவே சொல்லிட்டாப்ல, இங்குள்ள ஈஓ வந்து ஒரு திமுகவின் ஒன்றிய செயலாளர் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியோட கவுன்சிலர்கள் சொல்வதை காது கொடுத்தே கேட்பதில்லை என்று. ஏன்னா அவங்களுக்கு இந்த மண்ணோட அருமை தெரியவே தெரியாது. இந்த தென்திருப்பேரை எவ்வளவு புகழ்பெற்ற ஆன்மீக மண் என்பது இங்கே உள்ள பே-, பேரூராட்சி தலைவிக்கும் தெரியாது, இங்கே உள்ள ஈஓக்கும் தெரியாது. புராண காலம் முதல் இந்த தென்திருப்பேரை இந்தியா முழுவதும் உள்ள பக்தர்கள் வணங்கக்கூடிய ஒரு மண்ணாகும். நூத்தி எட்டு தெய்வ திவ்ய தேசங்களில் இது ஒரு ஐம்பத்தி மூணாவது திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இன்னைக்கு நான் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் நூத்தி எட்டு திவ்ய தேசத்துக்கு போய் சேர்ந்தாதான் நம்மளோட புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லி அவ்வளவு யாத்திரைகள் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வரக்கூடிய ஒரு மண் இந்த தென் நவ கைலாயத்துல ஒரு நம்மளோட சிவபெருமானின் ஆலயமும் அமைந்திருக்கக்கூடிய மண். இந்த மண்ணின் அருமை கொஞ்சமும் தெரியாத ஈஓவும் தலைவரும் இருக்கிறதா அவங்க எப்படி அவங்களுக்கு ஒரு நேர்மையான நிர்வாகம் செய்வாங்க? அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. இன்னைக்கு பூதேவி வாழ்ந்த மண்ங்கிறது இன்னைக்கு இங்குள்ள சிறப்பாகும். கும்பமேளான்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்துல ஒரு நிகழ்ச்சி இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. அங்க நிர்வாகத்துல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவுல உள்ள அறுபத்தி நாலு கோடி பேர், இந்திய ஜனத்தொகையில பாதி பேரை அந்த இடத்துக்கு வர வச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த அறுபத்தி நாலு கோடி பேர் அங்க வந்ததுனால அங்குள்ள மக்களோட பொருளாதாரம் எவ்வளவு உயர்ந்திருக்கு. இங்க நீங்க சொன்னீங்க, இங்க உள்ள எம்பி கனிமொழி அக்கா, அடுத்த பங்கு உள்ள அமைச்சர் இருபது வருஷமா இந்த தொகுதியிலே இருந்துட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே இது மட்டும் இல்லாம தூத்துக்குடிக்கு ஒரு அமைச்சர், மொத்தம் மூணு முக்கியமான நபர்கள் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துல இந்த ஆ-, இவங்க வந்து சனாதனத்தை அழிக்க வந்தவர்கள் எப்படி இவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து இந்த தென்திருப்பேரை நகர ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. மத்திய அரசு கடைக்கோடி கிராமத்திற்கும் குடிநீர் வந்து சேரணும்னு சொல்லி தான் நிதிகளை கொண்டு கொடுக்குறாங்க. அதுலயும் ஸ்பெஷலா இன்னைக்கு தென்திருப்பேரைக்கு நாலரை கோடி ரூபா ஃபண்டு கொடுத்துருக்குறாங்க. இவங்க ஒன்றரை கோடி செலவழிச்சுட்டு மீதியை செய்யாம வச்சுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? கமிஷனுக்காக பேரம் பேசிட்டு இருக்காங்க. கமிஷன் சரியாக கிடைக்குமானால் அப்பவே வேலையை முடிச்சிருப்பாங்க. கமிஷன் கிடைக்காத ஒரே காரணத்தினால அந்த நிதியும் தெரியாம மக்களுக்கு பயனடையாம இன்னைக்கு உள்ள சாலைகளும் தெருவிளக்குகளும் குப்பை கூலமாக கிடந்துட்டு இருக்குது. இங்க கிடக்கிறது ஒரு பேரூராட்சி நிர்வாகத்தோட அடிப்படை வேலையே சுகாதாரத்தை பார்க்கணும், மக்களுக்கு குடி தண்ணீரை கொடுக்கணும், தெருவிளக்கை எரிய வைக்கணும். இதை தாண்டி இவங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
இதை கூட செய்ய முடியாம இவங்க எதுக்கு இந்த நிர்வாகத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க? எங்க பிஜேபி கவுன்சிலர் ரெண்டு பேருங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இனி அடுத்த வரக்கூடிய நிர்வாகத்துல பாரதிய ஜனதா கட்சியின் கவுன்சிலர்கள் இங்க பத்து பேர் இருப்பாங்க. பாரத் மாதா கி. அன்னைக்கு வந்து நாங்க இப்படிலாம் ஒண்ணும் கெஞ்சிட்டு இருக்க வேண்டியது இல்லை. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல எப்படி ஒரு கும்பமேளா நடந்ததோ அதே போல தென்திருப்பறையில என் பெருமானுக்கு அப்படி ஒரு விசேஷம் இந்த தாமிரபரணி கடையில் கரையில் நடக்கும் என்பதை உறுதியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆன்மீகத்தை அறிவே இல்லாத இந்த திராவிட மாடல் தலைவர்கள் இங்க இருக்கிறதுனால தான் நம்ம கோயில்கள் எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்குது. இந்த கோயிலுக்கு பக்தர்கள் இறங்குற இடத்துல ஏற்கனவே ஒரு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு இந்த கோ இந்த ஸ்தலத்தையே கேவலப்படுத்திட்டு இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி மண்டல தலைவர் அண்ணன் குமரேசன் தான் இதுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து தம்பி செல்வகுமரன் தலைமையில இந்த போராட்டம் ஒரு வெற்றி போராட்டமாக இங்க அமைஞ்சு இன்னைக்கு அந்த ஒயின் ஷாப்பை நம்ம மாத்தி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஒரு பத்து காசு பேப்பருக்கு இருநூறு ரூபா வாங்குறத நாம தொடர்ந்து போராட்டம் நடத்தி இந்த மக்களை வஞ்சிக்கக்கூடிய தென்திருப்பறை நிர்வாகத்துக்கு கடைசி வரையும் நெருக்கடி கொடுத்து அந்த மனு கட்டணத்தை குறைக்கிறதுக்கு ஏற்பாடும் செய்வோம். அடுத்தப்ப இந்த ஆறாயிரம் ரூபா சொன்னாங்க அண்ணே, இந்த ஆறாயிரம் ரூபா கேட்டாச்சுன்னா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே தனி அலுவலர் இதை போட்டு தீர்மானம் போட்டு அனுப்பிட்டாருனாங்க. சரி, இங்க உள்ள தனி அலுவலர் ஆறாயிரம் தீர்மானம் போட்டிருக்கிறாரு, நேசரேத்தில் உள்ள தனி அலுவலர் ஐயாயிரம் போட்டிருக்காரு. நேசரேத்தை விட இது வளர்ந்த ஊரா? உங்களை மக்கள் என்ன அவ்வளவு செல்வ ப-, பண செழிப்போடையா இருந்துட்டு இருக்கிறாங்க. நேசரேத்து பேரூராட்சிக்கு ஐயாயிரம், தென்திருப்பறை பேரூராட்சிக்கு ஆறாயிரம். இது யார் நிர்ணயம் பண்றா? மக்களோட வழி தெரியாத அந்த அதிகாரிகள் தான் இதை நிர்ணயம் பண்றாங்க. மக்கள் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. நீங்க இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத எவ்வளவு விளம்பரம் பண்றீங்க? ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னைக்கு கனிமொழிக்கு அங்க வந்தாலும் சரி, இந்த அமைச்சர் இங்க வந்தாலும் சரி, நாங்க ஆயிரம் ரூபாய் தர்றோம், அந்த கூட்டத்துக்கு வாங்க, பஸ்ல ஏறுங்க, மக்களை போட்டு பாடாப்படுத்துறாங்க. ஆனா ஒரு வழி இல்லாம ஆறாயிரம் ரூபாய நீங்க கட்டுங்க, அப்பதான் தண்ணி தருவோம். மக்களோட அடிப்படை பிரச்சனை தண்ணி கொடுக்கறது ம-, இந்த, ம-, அரசாங்கத்தோட கடமை. தான் கடமை செய்யறதுக்கு நீ ஆறாயிரம் ரூபாய் கட்டுன்னு சொல்ற. சரி, இதை இது என் கவுன்சிலர் சொல்றாரு, ஆறாயிரம் ரூபாய் கட்ட முடியாதுன்ட்டு எல்லா கவுன்சிலரும் சேர்ந்து தீர்மானம் போடுங்க, இதை அனுப்புவோம், டைரக்டருக்கு அனுப்புவோம், மாத்தி கேட்போம், இதை போட்டு கொடுக்க வேண்டியது தானே. இதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? அப்ப மக்கள் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கட்டு தான் நினைக்கிறாங்க. தென்திருப்பறை மக்கள் இனி அடுத்த தடவை தேர்தலில் இவங்களுக்கு சரியான பாடம் போட்டுவாங்க. நீங்க ஓட்டுக்கு இருநூறு முந்நூறு வாங்கிட்டு கொடுத்து நீங்க ஜெயித்தலாம்னு நினைக்கிறீங்க, முடிய முடியாது. அடுத்த தடவை வீடு வீடா பாரதிய ஜனதா தொண்டர்கள் எடுத்து சொல்லுவாங்க, நீங்க வாங்கின ஆறாயிரத்தை மறக்க விடவே மாட்டோம். ஒவ்வொரு நாளும் தென்திருப்பறை மக்களுக்கு நாங்க இதை எடுத்து சொல்லிட்டே இருப்போம். ஆறாயிரம் ரூபாய் வாங்கி தான் உங்களுக்கு தண்ணியே தந்திருக்காங்க இந்த அரசாங்கம். இந்த ஆறாயிரம் ரூபாயை எப்படி வாங்கினாங்கிற விதத்தை நாங்க சொல்லுவோம். ஒவ்வொருத்தரும் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குற மக்கள் அளவுலையா வசதியான மக்கள் இங்க இருக்கிறாங்க. அன்றாண்ட வ-, கூலி வேலை செய்து வளர்ந்துட்டு இருக்கிற மக்கள் தான், வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் தான் இந்த ஊர்ல இருக்கிறாங்க. இவங்ககிட்ட போய் நீங்க ஆறாயிரம் ரூபாய் ஒரு பேப்பர்ல எழுதி போட்டீங்க.
நீங்க இங்க இருக்கிற கவுன்சிலர் அக்கா சொன்ன மாதிரி நீங்க ஸ்கார்பியோ கார்லையும் ஃபார்ச்சுனர் கார்லையும் போறவங்க இருப்பீங்க. அதனாலதான் ஆறாயிரம் ரூபான்னு சொல்லும் போது உங்க பாட்டுக்கு கையெழுத்து போட்டு உங்க பாட்டுக்கு இருந்துகிட்டீங்க. மக்களோட வழி உங்களுக்கு சுத்தமா தெரியவே இல்லை. தாமிரபரணி ஆறு என்ன ஓடுது, மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்குது, உங்களுக்கு என்ன செலவு இருக்குங்க தண்ணியை கொடுக்கறதுக்கு? ஆறு இதுல இருக்கிற ஆறுல பைப்பை போட்டு தண்ணியை கொண்டு வர்றதுக்கு நீ ஒவ்வொரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்குவியா? கொஞ்சமா யோசிக்கணும் மக்கள். நீங்க இன்னுமே புரியாம இருந்துட்டு இருக்க கூடாது. இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஒவ்வொரு தடவையும் இந்த கவுன்சிலர்கள் உங்க தெருவில் போகும்போது கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கணும், ஏப்பா ஆறாயிரம் ரூபாய் வாங்கினீங்க, இதுல இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு பைப்பை போட்டா ஒவ்வொரு வீட்டுக்கும் எல்லா வீட்டுக்கும் தண்ணி கொடுத்துடலாமே. வெறும் ஆறாயிரம் ரூபாய் செலவழிச்சா தாமிரபரணி ஆத்துல இருந்து இங்க தண்ணி கொண்டு வர முடியும். மத்திய அரசு நாலரை கோடி ரூபாய் கொடுத்துருக்கு இந்த பேரூராட்சிக்கு. இதை வச்சு என்னெல்லாமோ செய்யலாம். இந்த கோயிலை இங்க வந்து திருப்பதி மாதிரி ஆக்கலாம் நீங்க நினைச்சாச்சுன்னா. ஆனா நீங்க சனாதனத்தை அழிக்கக்கூடியவங்க இங்க உள்ள ரெண்டு கோயிலையும் அழிச்சிட்டு இருக்கீங்க. இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு இடைஞ்சல் பண்றீங்க. இந்த ஊர்ல இருக்கிற பொதுமக்களுக்கு எந்த அடிப்படை வசதி செய்யறது இல்லை. ஆனா இந்த விஷயத்துக்கு இனி நாங்க விட போறது இல்லை. தொடர்ந்து இது மக்களிடம் எடுத்து கொண்டு போயிட்டே தான் இருப்போம். வழக்குகள் தொடர்வதற்கு நாங்க தயாரா இருந்துட்டு இருக்கோம். பேரூராட்சி நிர்வாகத்துக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறோம். நீங்க இந்த கமிஷன் வாங்குற கதைகள் அனைத்தையும் எங்களது மண்டல தலைவர் ஆர்டிஐ மூலம் எடுத்துக்கொண்டே இருக்கிறார். கட்டாயம் நீங்கள் அனைவரும் வழக்குகளை சந்திப்பதற்கு தயாராக இருங்கள். இங்க உள்ள கவுன்சிலர் எல்லாரும் வீதிக்குள்ள நீங்க இறங்கி நீ போகவே முடியாது. எல்லாரும் வீடு வீடா கேட்பாங்க, உங்ககிட்ட சட்டையை பிடிச்சு கேட்பாங்க, ஆறாயிரம் ரூபாய் வாங்கினீங்க எதுக்கு? நீ வெறும் முந்நூறு ரூபாய் தந்து ஓட்டு வாங்கிட்டு ஆறாயிரம் ரூபாய் எங்கிட்ட இருந்து பிடிக்கிட்டியப்பா, தண்ணி தர்றதுக்கு ஆறாயிரமா? இதுல போற தாமிரபரணி தண்ணி இந்த ஊருக்கு தர்றதுக்கு ஆறாயிரமா? கேள்வி ஒவ்வொரு பொதுமக்களும் கேட்பாங்க. அன்னைக்கு தான் நீங்க உணர்வீங்க. உணரும் தருணத்தில் இங்க எங்களது இந்த பேரூராட்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி நடக்கும் என்பதை உறுதியோடு கூறுகிறேன். நன்றி. ஜெய்.